அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது புல் சாப்பிட்ட கல்நந்தி. ஆம், இதற்கு பின்னாடி இருக்கும் கதை என்ன பார்க்கலாமா? ஒரு சமயம் கஞ்சனூர் என்னும் ஊரில் தேவசர்மா என்ற அந்தணன் இருந்தான். அவர் ஒரு முறை வைக்கோல் கட்டுகளை அறியாமலும் தெரியாமலும் ஒரு பசுக்கன்றின் மீது போட்டுவிட்டார். அந்த கன்று துடிதுடித்து இறந்து போனது. அந்த கன்று சிறந்த பக்திமான ஹர்தத்தர் என்பவருக்கு சொந்தமானது. பசுக்கன்றை கொன்றதனால் தேவசர்மா மகா பாவி என்று மக்கள் ஒதுக்கினார்கள். இந்த நிலையில் நடந்த விஷயத்தை எடுத்து கூறுவதற்காக பசுக்கன்றின் உரிமையாளரான ஹர்தத்தரின் வீட்டிற்கு சென்றார் தேவசர்மா. அவரின் வீட்டுக்குள் நுழைந்த போது வாசல்படி தலையில் இடித்து சிவசிவா என்று கத்தினார் தேவசர்மா. குரல் கேட்டு வெளியே வந்த ஹர்தத்தர் தேவசர்மா பற்றியும் அவர் வந்த நோக்கம் பற்றியும் அறிந்து கொண்டார். பின்னர், நீ சிவா என்று முதலில் சொன்னதுமே பசுவை கொன்ற உன்னுடைய பாவம் நீங்கிவிட்டது. இரண்டாவதாக சிவா என்று கூறியதற்காக உனக்கு கைலாயம் பதவியும் கிடைக்கப் போகிறது என்று தேவசர்மாவுக்கு ஆறுதல் கூறினார். ஆனாலும் ஊர் மக்கள் பலரும் தேவசர்மாவை மனதார மன்னிக்கவில்லை, ஊரை விட்டு விலக்கியே வைத்திருந்தார்கள். இதனால் வருத்தப்பட்ட தேவசர்மா ஹர்தத்திடம் முறையிட்டார். ஹர்தத்தர் கஞ்சனூரில் உள்ள அந்தணர்கள் அனைவரையும் அங்குள்ள சிவன் எழுந்தருளியுள்ள அக்னீஸ்வர் ஆலயத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். அதன்படியே ஊர் மக்கள் அனைவரும் ஆலயத்தில் கூடியிருந்தனர். அப்போது ஹர்தத்தர் தேவசர்மாவிடம் ஒரு புல்கட்டை கொடுத்து, நீ சிவசிவா என்று சொன்னதுமே உன்னுடைய பசுவை கொன்ற பாவம் நீங்கிவிட்டதாக நான் கூறினேன். ஆனால் அதை ஊர் மக்கள் யாரும் நம்பவில்லை. எனவே நீ இங்குள்ள கல் நந்திக்கு இந்த புல்லை கொடு, அதை சாப்பிட்டால் உன்னுடைய பாவம் நீங்கிவிட்டதாக இங்கிருப்பவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்றார். கல் நந்தி எப்படி புல் சாப்பிடும் என்று கூடியிருந்த மக்கள் அனைவரும் நகைத்தனர். ஆனால் ஹர்தத்தரோ இறைவன் மீதான நம்பிக்கையில், இறைவா, உன்னுடைய நாமத்தை ஒரு முறை சொன்னாலே பசு கொன்றை கொன்ற பாவம் நீங்கிவிடும் என்று நான் சொன்னது உண்மையானால் கல் நந்தியே புல் சாப்பிட்டு இது உண்மை என்று மெய்ப்பிக்க வேண்டும் என்று மனமுருக வேண்டினார். தேவசர்மா கொடுத்த புல்லை அந்த கல் நந்தி சாப்பிட்டது. அங்கிருந்த அனைவரும் சிவநாமத்தின் உயர்வையும் பக்திக்கு கிடைக்கும் பலனையும் கண்டு இறைவனை மனதார வழிபட்டனர். இந்த கல் நந்தி கும்பகோணம் அருகே உள்ள கஞ்சனூர் என்னும் ஊரில் அக்னீஸ்வர் ஆலயத்தில் இருக்கின்றது. நாமும் இந்த புல் அருந்திய நந்தியை தரிசிப்போம், அவரின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.